அடுத்ததாக புரட்சி தமிழகம் பரைய பேரவையின் மாநில தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சீமான் இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல பிரச்சனையை கலந்து இருக்காரு இந்தியாவுக்கு என்ன நடக்குமோ தெரியல நான் இந்த மண்ணில் காலை இறங்கியவுடன் இந்த மண்ணை தொட்டு முத்தமிட்டேன் என்று சொன்னால் தமிழகத்தின் முத்தை தமிழருக்கு தந்தது இந்த மண் சீமான் என்கிற ஒரு முத்தை சீமான் தான் தமிழின் தலைவன் நம் கையில் கொடுத்தது இந்த மண் ஆகவே இந்த மண்ணை நாம் வணங்க வேண்டும் அந்த முதற் கூட்டத்தில் அண்ணன் கைதாட்டி சொன்னார் இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம் இலங்கை கை கட்டிய தான் சொன்னார் நீங்க அதை ஒண்ணு பார்த்திருப்பீங்க நாலு கோடி மக்கள் எழுந்து நடந்தால் கடலும் திடதால் என்று அண்ணா சொன்னார் சொன்ன அண்ணாவும் அதை செய்யல கேட்ட அவன் தம்பியும் அது செய்யல சொன்ன அண்ணா கூட அதை செய்யல நாங்கள் இங்கிருந்து நடந்தால் நாலு கோடி நாலு கோடி நடந்தால் கடலும் திடல் என்று சொன்னார் இன்றைக்கு சீமான் சொல்லட்டும் அந்த அண்ணனின் தம்பி சீமான் சொல்லட்டும் இந்த சீமானின் தம்பிகள் எல்லாம் இங்கிருந்து கை கோத்து நின்றால் நம் கை அடுத்த கை இலங்கையிலே நிற்கும் அந்த கூட்டத்தில் சொன்னார் இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பது பர்மாவில் அடிச்சான் பம்பாயில் அடிக்கிறான் பாத்துங்க தமிழர்களே சொன்னார் ஆனால் அன்றைக்கு அண்ணன் சீமான் சொன்னதை இந்த தமிழர்கள் கேட்டிருந்தால் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அடிக்க மாட்டான் திருப்பூர்ல அடிக்க மாட்டான் இவனெல்லாம் சூடு சொரலை ஏற்ற இந்த தமிழர்கள் இருந்ததால் தான் இரண்டாயிரத்தி எட்டில் அண்ணன் சீமான் பேசினார் தமிழர்களை அவர்கள் அடிக்கிறார்கள் விரட்டுகிறார்கள் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி அவங்க தம்பி எல்லாம் சேர்ந்து பேசுறோம் ஐயோயோ எங்களை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு ஆகவே இன்னைக்கு சமூகத்தில் இருக்கிற அட்டவணை சமூகம் நாங்கள் பட்டியல் சமூகம் இன்றைக்கு ஓரளவு வந்துட்டோம் ஒருத்தர் ரெண்டு பேர் அடிமையா இருந்தா இருங்கப்பா நாங்க அதிகாரத்தை நோக்கி வர வேண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நாங்க வந்துட்டோம் இந்திய அளவில் எவனும் தலித்து என்று சொல்லுகிற பட்டவணை சமூகத்தில இருந்து எவனும் முதலமைச்சர் முடியாது என்று நீ பேசிக் கொண்டிருக்க போது ஏழு பேர் எட்டு பேர் ஆயிட்டாண்டா முதலமைச்சராக இந்தியாவில் இன்று இன்றைக்கு சொல்கிறோம் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக சாதிய கொடுமை இருக்கிற மாநிலம் உத்தரப்பிரதேஷ் அந்த உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி என்ற ஒரு பெண்மணியை ஒரு பட்டியல் சமூக பெண்மணியை நாலு முறை முதல்வர் கன்சிராம் எனவே இப்படி ஒடுக்கப்பட்டு சமூகத்தில் இருக்கிற பட்டியல் சமூகத்தில் இருக்கிற நாங்கள் இன்றைக்கு அதிகாரத்தை நோக்கி வருகிறோம் அதால் தான் சொன்னாங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் முதலமைச்சர் ஆவதற்கு நான் தயார் என்று சொன்னார் அன்புமணி அவர்களும் ஒரு பட்டியல் சமூகத்திலே இருந்து வருகிற ஒருவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு நாங்கள் தயார் என்று சொன்னால் ஆனால் இந்த கடலாடி சமூகம் எவன் ஆட்சி பண்ணாலும் இவங்க நிலைமை மாறலையே அது ஒரு காலத்துல இலங்கையில் துப்பா இலங்கை அரசு ராணுவம் மீனவர்களை சுட்டால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன் இங்கே இருக்கிற ராமேஸ்வரத்தில் இருக்க மீனவர்கள் தண்டவாளங்களை கையால் பிடித்து எரிந்த காலம் உண்டு இருக்கிற மீனவர்களுக்கு தெரியும் கரையாள பிரிச்சு எரிச்சமா இல்லையா பாம்பன்ல இருக்கிற ராமேஸ்வரத்தில் இருக்கிற மீனவர்கள் அங்கே மீனவர்கள் சுடுபட்டால் இங்கே இருக்கிற ரயில் தண்டவாளத்தை கையால் பிரிச்சு எரிந்தா ஆனா இன்றைக்கு அதே மீனவர்கள் துப்பாக்கி சூடு நடந்தா குணத்தை எடுத்து அந்த பாடி எடுத்து அந்த ஓர வச்சுட்டு மீனுக்கு ஐஸ் வைக்கிற நிலையில இன்னைக்கு மாறிட்டோம்ல அப்ப எப்படி நம்ம இந்த அரசுகள் நம்மளை பார்த்து பயப்படும் அது மத்தியில் எந்த அரசாக இருந்தாலும் எப்படி நமக்கு பயப்படும் நீ என்ன கேட்டாலும் எப்படி செய்வான் நாம இந்த மீனவர் பிரச்சனை தமிழக மீனவர் பிரச்சனையை பேசணும்னா உடனே கட்சி தேவை மீட்க வேண்டும் கட்சி தேவை மீட்க வேண்டும் சரி கட்சி தேவை மீட்டா எல்லாம் நடந்துருமா கட்சி தேவை மீட்கணும் ஆனால் கட்சி தேவை மீட்டால் எல்லாம் நடந்து விடுமா இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலே இருக்கிற இந்த மீன் உறவு கொள்கை இருக்கல வெளியுறவு கொள்கை அதில் மாற்றம் கொண்டு வரணும் அந்த மாற்றத்தை நோக்கி தமிழகம் அவங்களை இழுக்கணும் அதை விட்டுட்டு

சும்பிகளை வந்து வெற்றி பெற்றிருக்கு அந்த புள்ள வந்து வல்வெட்டித்துறை பின்னது அந்த குழந்தை இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு நான் என்னுடைய எக்ஸிட் கொடுங்க இந்த கேடு கட்ட இந்தியாவில இருந்து இந்த கேடு கட்ட தமிழகத்தில இருந்து எனக்கு எக்ஸிட் கொடுங்க நான் என் ஊருக்கு போயிடுறேன் ஆனால் நான் என் ஊருக்கு போவது நான் நீச்சல தான் என் ஊருக்கு போவேன்னு இன்னைக்கு சென்னை உயர் அந்த குழந்தை வழக்கு போட்டிருக்கு அந்த குழந்தைக்கு இருக்கிற துணிச்சல் நம்ம யாருக்கும் இல்லையே நாம மீன் வைக்கிறது அதுக்கப்புறம் டாஸ்மாக் போறது இப்படியே காலத்தை கழிச்சுட்டு அப்படி இருந்தா இப்படி எப்படி நமக்கு வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வரும் இந்த மீனவர் சமூகத்துல முக்குவர் பரவர் கரையர் பட்டம் கட்டி கடையர் நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி வலையர் செம்படவர் இவங்க எல்லாரும் ஒரு பொது பெயரின் கீழ் நாம இங்க வரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வெகு நாட்களாக இந்த சமூகத்திலிருந்து எழுதப்படு எழுதப்படு எழுப்பப்படுகிறது இந்த கோரிக்கையை இன்றைக்கு எப்படி தேவேந்திர குல வேளாளர்கள் தங்கள் பெயரை மாற்ற வேண்டும் என்று போராடி ஒரு ஒற்றை பெயரில் தங்கள் அடையாளத்தை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அதே போல இந்த கடலாளி சமூகத்திலே இருக்கிற எல்லா பிரிவுகளும் தங்களை ஒரு ஒற்றை பெயரின் கீழ் வர வேண்டும் என்ற ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இவங்க வைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கோரிக்கையில அவங்க சொல்ற பேர்ல வேணா ஏதாவது மாற்றங்கள் இருக்கலாம் தவிர ஆனால் இந்த மக்களை ஒரு குடையின் கீழ் நிச்சயமாக அணி திரட்ட வேண்டும் தமிழகத்தில் இருக்கிற இவ்வளவு மீனவர் இருக்கிறவங்கல்ல மீனவர் சமூகத்தில் பிரதிநிதி யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம் இங்க தமிழகத்தில் தொகுதிகளை குறுக்கா பிரிக்கலாம் இந்த தொகுதிகளை நீட்டா பிரிக்கணும் ஏன்னா உலகத்திலே இரண்டாவது பெரிய லாங்கஸ்ட் பீச் இன் இந்த வேர்ல்ட் ஏசியாவில் இருக்கிற நம்ம பீச்ச கடற்கரைய நீ குறுக்கு வாட்டத்தில் பிரித்தால் எப்படி மீனவர் சமூகத்தின் பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் போவான் எப்படி அவருடைய கோரிக்கையை பேசுவான் இதையெல்லாம் எங்க அண்ணன் வந்தா நடக்கலாம் போல இருக்குது அதோடு மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு மிக ஒரு சாதாரண விஷயங்க காலையில கலமுறை வீட்டுல இருந்து மழை வர மாதிரி இருந்தா கொடை எடுத்துன்னு போவோம்ல போவோமா போக மாட்டோமா அப்படி இன்னைக்கு காலையில் நான் போட்ல மீன் பிடிக்க போறேன்னு வச்சுக்க இலங்கை மீனவர்கள் நம்மளை தாக்கலாம் சுடலாம் என்று சொன்னால் நாம் என்ன எடுத்துக்கொண்டு போனோம் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு போனோம் நம்ம துப்பாக்கி எடுத்துன்னு போனா அது சட்டத்துக்கு புறமா மாறிடும் எப்படி பட்டியல் சமூக மக்களுக்கு வன்கொடுமைக்கு உள்ளான மக்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும் என்று சட்டம் சொல்கிறதோ அதை போல மீனவர்களுக்கு இந்த அரசு ஆயுதம் வழங்க வேண்டும் உன்னால் சுடுவதற்கு வக்கில் இல்ல உன்னால் என்ன தடுப்பதற்கு வக்கில் இல்ல இப்ப சாதாரணமா ரோட்ல போறோம் ஒரு நிறுத்து கோட்டை போட்டு வச்சிருக்கான் நிறுத்துக்கோட்டுக்கு முன்னாடி நின்று நின்னோம்னா ஓகே கொஞ்சம் தள்ளி நின்னோம்னா ஃபைன் போடுறான் கடல்ல எவன்டா கோடு போட்டுறேன் அப்போ மீனவர்கள் சாதாரணமா இயற்கையாக கொஞ்சம் கடந்து போயிடுறான் அதுக்கு இவ்வளவு பெரிய தன்மையா ஆனா இங்க இருக்கிற மீனவர்களை பார்த்தா ஒரு மீனவர் கூட பேராசை பிடித்த மீனவர் மாதிரி தெரியல ஆனா இங்க மீனவர்களை சுட்டால் தமிழகத்துல இருக்கிற அரசு தமிழகத்திலே ஆழ்ந்து கொண்டிருக்கிற திராவிடம் என்ன சொல்லுது நம்முடைய மீனவர்கள் தமிழக மீனவர்கள் பேராசை பிடித்தவர்கள் என்று சொல்கிறார் கூட்டம் ஆட்சி செய்கிற வரை இதே நிலைதான் நீடிக்கும் இன்னைக்கு எவ்வளவோ மீனவர்கள் இருக்கிறான் கேரளாவில் இருந்த போது சொன்னாங்க ரெண்டு கோடி ரூபாய் ஏ இன்டர்நேஷனல் கடல் எல்லையில் தாண்டி ஒரு மீனவன் இறந்தால் அது இன்டர்நேஷனல் நீதிமன்றத்திலே அதை வழக்கை தொடர்ந்து குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய் நிவாரண வேண்டும் கேட்பதற்கு இங்கு யாருக்காவது தகுதி இருக்கிறதா இல்ல அந்த எண்ணம் இருக்கிறதா எனவே இது முதற்கொண்டு ஏதாவது ஒரு மீனவன் இங்க இறந்தான் இந்த வழக்கை இன்டர்நேஷனல் நீதிமன்றத்தில் வந்து இவங்க கொண்டு வரணும் அப்படி இல்லைனா நாம அதற்கு உண்டான வேலையை செய்யும் இங்க நம்ம சொல்றோம் இலங்கை நம்முடைய தமிழக மீனவர்களை இலங்கை அரசு அவமானப்படுத்துது அசிங்கப்படுத்துது அப்படிலாம் சொல்றோம் சரி உன் சமூகத்துக்காரனை அசிங்கப்படுத்துவா வெளியூர்காரன் சொல்றியே வெளிநாட்டுக்காரன் சொல்றேன்ல தமிழகத்தில் உன்னோட சகோதரன் அகதியா வந்திருக்கான்ல அகதியா அவன் எப்படி இருக்கான் அப்படின்ற ஒரு மனசாட்சிப்படி நீ என்னைக்காவது ஒரு நாள் தமிழகத்தில் இருக்கிற தமிழன் அந்த அகதி முகாமில் போய் பார்த்திருக்கிறோமா வெளிநாட்டுக்காரன் அசிங்கப்படுத்துகிறான் வெளிநாட்டுக்காரன் என்னுடைய உடையை கிழிக்கிறான் என்று சொல்றமே உடையே இல்லாமல் இங்க இருக்கிற அகதிகள் முகாமில் என்னுடைய தமிழர்கள் இருக்கிறான நீ போய் அந்த தமிழருக்கு நீ பார்த்து அரசு பயந்து இருக்கும் இவன் வெளியூரில் இருக்கிற ஈழத்தில் இருக்கிற தமிழர்களுக்கே

தமிழர்கள் முதல்ல ஒன்று நினைங்க நீங்க பாருங்க உலக அளவில் வந்து இயக்கத்திற்கு தடை விதிச்சிருக்கான் சரி எங்களை ஒரு பயங்கரவாத இயக்கமாக நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த தடைக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் ஆனால் இந்தியாவில் தடை விதித்திருக்கான்ல எப்படி இந்தியாவில் தடை விதிக்க முடியும் எட்டு கோடி தமிழர்கள் இந்தியாவில் இருக்கிறோம் என்னுடைய சகோதரன் அவன் நீ மத்திய அரசின் இந்த தடையை விலக்குகிறதோ இல்லையோ நாங்கள் விளக்கத்தை நாங்கள் விளக்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம் என்று தமிழகத்தில் இருந்து விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதான படையை நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைக்கு தமிழர்கள் எழுப்பி இருப்போமா மதிப்பான் எப்படி மதிப்பான் இப்படி அடிமையா கடந்து சாராயத்துக்கு அடிமையாக கடந்து திராவிட கட்சிகள் ஏதாவது காசு அவன் கொடுத்தான் போனா நாயை விட கேவலமாகத்தான் இந்த திராவிடர்கள் மதிப்பார்கள் எனவே நான் பாருங்க இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழோட நிலைதான் ஒட்டுமொத்தமாக உலகத்திலே இருக்கிற தமிழின் நிலையை உயர்த்தும் தமிழகத்திலே இருக்கிற தமிழன் தாழ்ந்து தான் இருந்தா ஒரு போய தமிழகத்தை தமிழக மதிக்க மாட்டான் இன்றைக்கு ஒற்றை நம்பிக்கையாக அண்ணன் சீமான் உலகத்திலே இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் ஒற்றை நம்பிக்கையாக சீமான் சொல் நிற்கிறார் அந்த சீமான் சொல்வதை இந்த தமிழர்கள் தயவு செய்து கேளுங்க எனவே இந்த அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த மீனவர் சமூகமும் தங்களை எஸ்டி பிரிவின் கீழ் கொண்டு வரணும்னு சொல்றான் அப்படி எஸ்டி மலைவாழ் பிரிவின் கீழ் கொண்டு வந்தாங்கன்னா அந்த பகுதிகள் அதாவது அந்த பகுதிகள் ஷெட்யூல் பிளேஸ் கீழே வந்துடும் அதாவது ஷெட்யூல் ப்ளேஸ் என்ன தமிழில் சொல்கிறது வரையறுக்கப்பட்ட பகுதிக்குள் மீனவ பகுதியில் கடற்கரை ஓரங்கள் வந்துவிட்டால் எந்த அங்க போய் நான் வந்து அணுகளை வைக்கிறேன் அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன் அணுவுகளை வைக்கிறேன் அப்படின்னு எவளுமே அங்க வந்து விட முடியாது அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிற எந்த அரசாக இருந்தாலும் அந்த அரசு உத்தரவு உத்தரவில்லாமல் மத்திய அரசு தன்னிச்சையும் எந்த திட்டத்தையும் கடற்கரை பகுதியில் செய்ய முடியாது எனவே அந்த ஒற்றை கோரிக்கைக்காவது நாம் வந்து தொடர்ந்து போராடணும் இன்றைக்கி பாருங்க இன்றைக்கி வந்து யாரோ நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க போல இதே அதில் ஒருத்தர் கேட்குறாரு என்ன நீங்கள் அனுப்பின மருத்துவ கழிவும் நீங்கள் அனுப்பின கோழிக்கு கருவு இந்த திருநாயெல்லாம் வந்து சேர்ந்துதுங்க நல்லபடியாக வந்து சேர்ந்துதுங்கன்னு ஒரு அக்கா சொல்லுது அதுக்கு திரும்ப அந்த அக்கா சொல்லுது நாங்கள் நான் நாங்கள் அனுப்பின மல்லாரி அந்த கல்லாரி கழிவுணர்லாம் வந்துச்சா அப்படின்னு அக்கா பிரினாய் விஜயன் கூட பேசுது இந்த போட்டா இன்னைக்கு வந்து வெளியில வந்து பிரபலமா மீம்சா போட்டு எல்லாரும் சிரிக்கிறான் ஆனால் என்றைக்காவது தமிழர்கள் சரி இவக்கு வந்து சிவகுமார் வராரு கேரள அமைச்சர் முதலமைச்சர் வராரு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் எவனாவது எப்படிதான் என் தமிழகத்தில் உரிமையை பறித்த நாய்கள் தமிழகத்தில் நுழையலாம் அப்படின்னு ஒரே ஒரு சின்ன சலம்பல் நீ நீ கோடி கோடி பேர் தமிழர்கள் இருந்தாலும் இந்த மாதிரி விட உன்னை கேவலமா நினைப்பான் குறைஞ்சபட்சம் ஒரு பன்னி எடுத்து விற்றா கூட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் சேரும் இவரோட மதிப்பு வெறும் இருநூறு முன்னூறு அப்படித்தான் இந்த அரசுகள் பார்க்கும் எனவே இங்க இருக்கிற தமிழர்கள் முதல்ல அண்ணன் சீமான் பேச்ச கேளுங்க நீங்க ஒரே புள்ளி விவரம் சொல்றேன் நம்முடைய கடல் எல்லையை தாண்டினார்கள் என்பதற்காக அதாவது அதை இலங்கை அரசு நம்முடைய தமிழக மீனவர்களை தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் நம்முடைய அந்த இலங்கை அரசால் தமிழகத்தில் அதாவது இந்திய போலீஸா என்ன ஒன்றாலும் சொல்லு தமிழகத்தில் கடல் எல்லைக்குள் நுழைந்தான் என்று ஒருத்தரும் கைது செய்யப்படல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம நூத்தி நாற்பத்தி மூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்கோம் அவங்க அஞ்சு பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருநூத்தி இருபத்தி மூணு பேர் நாம கை செய்யப்பட்டிருக்கோம் அந்த சைடு ஒண்ணுமே இல்லை ஒருத்தருமே நமக்கு தான் எல்லை தெரியல எல்லையோட நின்னான் அப்போ அவனும் என்ட்ரி ஆகிறான் நாமளும் தவறுதலா என்ட்ரி ஆகிறோம் நாம தவறுதலா என்ட்ரி ஆனா அங்க பிடிக்கிறான் அவன் தவறுதலாக என்ட்ரி ஆனா நம்முடைய அதிகாரி போயிடுமா போயிடுங்க போயிடுங்க அப்படின்னு அனுப்புறான் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருநூத்தி இருபது பேர் நம்முடைய தமிழக மீனவர் சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கான் இலங்கை இலங்கை மீனவர்கள் ஒருத்தன் கூட கைது அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜனவரி வரை ஐம்பத்தி மூணு பேர் பிப்ரவரி வரை நாற்பத்தி மூணு பேர் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டிருக்கான் அதனால இப்படி இவ்வளவு கேவலங்கள் நடந்து கொண்டிருக்கிற நிலையில நீங்க பாருங்க

மீனவர்கள் தங்கள் சமூகம் சுடப்படுகிறது கைது செய்யப்படுகிறது கொடுமைப்படுத்தப்படுகிறது உடைகளை அழுத்துக் கொண்டு அவன் அம்மனமாக்கி தமிழர்களை அசிங்கப்படுத்துகிறான் என்ற நிலை இருக்கிற போதும் அந்தந்த கட்சியில தமிழர் நிக்கிறோம் இல்ல அதுதான் நம்முடைய கேவலம் அவனுடைய வெற்றி எனவே இங்க இருக்கிற தமிழர்கள் என்றைக்கு இவன் வந்து தமிழனா இவனை உணர்றானோ அதை உணராத வரை இவனை வந்து யாரும் ஒன்னும் பண்ண முடியாதுங்க அதனால தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் உன்னை நமக்கு சுயசாதி பற்று தேவை அதே பிறசாதி நட்பு தேவை என்பதை இன்றைக்கு ஒற்றை தமிழகத்தின் தமிழர்கள் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கிற அண்ணன் சீமான் தமிழகத்துக்கு மட்டும் உலக அளவில் நீங்க வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் யாரே ஒன்னாலும் பேசுங்க அண்ணன் எப்படி இருக்காரு

சீமான் வந்து நான் இவ்வளவு தூரம் வந்து விட்டேன் இலங்கை பக்கம் தான் சொன்னார் அன்றைக்கு அவருக்கு பின்னால் ஒரு சினிமா நடிகர் பட்டாலம் இருந்தது இன்றைக்கு அண்ணன் சீமானின் பின்னால் அண்ணன் சீமானின் பின்னால் பிரபாகரின் தம்பிகள் தமிழகத்தில் இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது எனவே இங்க தமிழ்நாட்டில் இவெல்லாம் சோரம் போடுவேன் நினைவில் பிறந்து பிறந்தவர்கள் ஒரு கதை இருக்கு அது வந்து தமிழகத்தில்

டாஸ்மாக் ஊழல் ஏங்க ஊழலே இல்லைன்றாங்க நம்ம கூட்டத்தை விடுங்க வேற ஒரு கூட்டத்தை போடுவோம் போட்டாங்கன்னா ஒவ்வொரு சாட்சியா இருப்பான் ஒரு அந்த கூட்டத்தில் ஒரு நூறு பேர் அந்த கூட்டத்துக்கு வந்து கேட்கிறான்னா அதுல தொண்ணூறு பேர் இந்த டாஸ்மாக் ஊழலுக்கு சாட்சியா இருப்பான் ஏன்னா ஒவ்வொருத்தரும் போய் கடையில் வாங்குற போது நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தானு வாங்குறான் இதை விட இன்னும் ஐ வேணும் இவங்க கதை விடுறான் டாஸ்மாக் அது போல எதுவுமே நடக்கல ஒரு நாளைக்கு இந்தியா தமிழகத்துல ஒரு கோடியே இருபத்தி லட்சம் பேர் குடிக்கிறான் சரி ஒரு கோடினு போடு ஒரு கோடி ஒரு கோடி பேட்டல் ஒரு கோடி பேட்டலுக்கு பத்து ரூபான்னா ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபா ஒரு மாசத்துக்கு முன்னூறு கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி கோடி ரூபா நாலு வருஷத்துக்கு பதினாலாயிரத்தி கோடி ரூபா வரும்னு நினைக்கிறேன் கண்ணுக்கு தெரிஞ்சு பதினாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயை முழுங்கி விட்டு ஒண்ணுமே சாப்பிடல தண்ணி தான் இருக்கிறேன் பசியோடு அப்படின்னு பம்மாத்து காட்டுறான் இங்க இருக்கிற விட்னஸ் அப்படின்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டேன் இவன் என்ன நினைக்கிறான் இந்த பாலி ஏதாவது டாஸ்மாக்ல ஊழல்கள் இந்த டாஸ்மாக்கே முடிச்சிட போறானுங்க மூடிட போறானுங்க அதனால அவன் எவ்வளவு எடுத்தாலும் பரவாயில்ல ஏன் நாக்குல ரெண்டு ஆல்கால் போனா போதும்னு தமிழர்கள் இங்கே இருந்து கொண்டு இருக்க தமிழர்கள் எல்லாம் சொல்லுவாங்க வரலாற்றில் மிக தமிழர்கள் எல்லாம் கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றிய மூத்த குடி பிறக்கும் போதே வாலோடு பிறந்தோம் அப்படிலாம் நம்ம பெருமையா பேசலாம் ரூம்ல பேசலாம் வெளியில வந்து பேசணும்னு வச்சுங்க ஒரே ஒரு ஊருகாய் துண்டு ஒரே ஒரு துண்டு இருந்தால் கூட அந்த நக்கிக் கொண்டு நாள் உயிர் வாழலாம் நாம் நம்முடைய உரிமைக்காக வெளியே வந்துவிடக் கூடாது ஒரு இளைய தமிழர்கள் நினைக்கிறாண்டா இதுதான்டா சாபக்கேடு இன்றைக்கு நீ இப்படி ஊர்தான் நக்கியா இருக்கிறியே அது உன்னோட முடிஞ்சா கூட பரவாயில்ல உலகத்திலே இருக்கிற தமிழிடம் தமிழகத்தை உற்று நோக்கிக்கிறது அதனால தயவு செஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் செந்தமிழன் சீமானை உற்று நோக்குங்கடா உடனே நாளைக்கே எல்லாரும் ஓட்டு போட்டு எங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வராக நான் சொல்ல மாட்டேன் ஆனால் நான் முதல்வராக வேண்டும் என்ற எண்ணத்தை இங்கே இருக்கிற தமிழர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாடு சூறையாடப்பட்டிருக்கிறது அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி அந்தந்த சமூகத்துக்காரன் எந்த உணர்வுகளும் உரிமைகளும் தமிழகத்தில் இந்த திராவிடர்களால் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும் மின்சார சமூகம் ஒரு காலத்தில் இந்த கடலாளி சமூகம் மிக அதாவது முரட்டு ஆட்கள் அப்படின்னு சொல்லுவோம் இன்னைக்கு கடத்தரத்துக்கு முன்னாடி போய் உட்காந்துங்கிற ஆட்கள்ல என்ன நான் பெசன் நகரு குப்பத்து குப்பை எங்கள் வீட்டு பக்கம்தான் காலையில் போய் உட்காருறது யாருன்னு பார்த்தா மீனவர் சமுதாயமா இருக்கு பன்னெண்டு மணிக்கு எங்கடா போய் யாரா கதவு தட்டி தடையா உட்காந்துருக்கான்னு பார்த்தா பெரும்பான்மையானவர்கள் மீனவர் சமூகமாக இருக்கிறார்கள் எனவே நமக்கு இந்த அரசாங்கங்கள்லாம் குடியை கெடுத்து நம்ம குடியை கெடுத்துட்டாண்டா குடியை கெடுத்து நம்ம குடியை கெடுத்தடா என்பதை நாம் உணராத வரை இந்த நிலைதான் எனவே என தலைமை தமிழ் சமூகமே ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் இங்கே எவனும் நாம் சொல்லுவா ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு விடுதலை வாங்கி தர முடியுமா ஏன் ஒரு கத்தி இன்னொரு கத்தி குத்தாதா ஓட்டையாவாதா ஆனா இந்த ஒரு தத்துவத்தை வைத்துக்கொண்டு கொண்டு நாங்கள் எல்லாம் இந்தியாவின் கீழ் அடிமையாக இருக்கிறோம் எனவே நாங்கள் எப்படி உங்களுக்கு விடுதலை வாங்கி தர முடியும் அப்ப உங்களை வேற நாட்டுல போட முடியும் ஒரு செட்டப் இன்னைக்கு இருக்கு இல்லையா

கவர்மெண்ட் கூட நாங்க வைக்கிறோம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் அன்னைக்கு உருவானதுதான் அப்பேற்பட்ட முதல்வர் பதவியை வைத்துக் கொண்டு நான் மொக்க நான் ரொம்ப மொக்கங்கிட்ட அந்த அதிகாரம் இல்லைங்க அப்படின்னு சொல்றேன் யோ தலையை எண்ணியான்னு சொல்றோம் அதுக்கே அதிகாரம் இல்லை என்று சொல்லுகிற போது எங்க தலையை எடுக்கிறான்னு சொன்னா நம்ம முதல்வர் கேட்டுவான்னு நீங்க நினைக்கிறீங்க நிச்சயமா வாய்ப்பு இல்ல ராஜா அதுக்கெல்லாம் எனவே இங்க இருக்கிற தமிழர்கள் இது வந்து ரொம்ப உமிசிபூர்வமான விஷயம் ஒருத்தன் உயிர் போற விஷயம் அதனால இந்த விஷயத்தையாவது இங்க இருக்கிற தமிழர்கள் கொஞ்சம் சீரியஸா எடுத்து போங்க சீரியஸா பேசுவோம் எனவே நான் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன் இந்த மீனவர் சமூகத்தை எஸ்டி பட்டியலில் சேர்க்க வேண்டும் மீனவ பகுதிகளை ஷெட்யூல்ட் ஏரியாவுக்குள் வைக்க வேண்டும் தமிழக மீனவர்களுக்கு இந்த அரசு ஆயுதத்தை வழங்க வேண்டும் அப்படி நீ வழங்கலாம் வச்சுக்கங்க இங்க இருக்கிற மீனவர்களை நீங்களே ஆயுதம் எடுக்க தூண்டுகிற குற்றத்துக்கு இந்த தமிழக அரசும் இந்திய அரசும் உள்ளாகும் எனவே இந்தியாவில் இருந்து வருகிற தமிழகத்திலே இருந்து வருகிற மீனவனின் இடிப்பில் துப்பாக்கி இருக்கும் என்று என்றைக்கு இலங்கை ராணுவம் நினைக்கிறதோ இலங்கை கடற்படை நினைக்கிறதோ அன்றைக்கு தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும் எனவே அந்த தீர்வை நோக்கி நாம் நடத்தி செல்வதற்கு செந்தமன் சீமான் தரத்தை வலுப்படுத்துவோம் தமிழ் தேசிய கடைசி ஆயுதம் எங்கள் அண்ணன் செந்தமன் சீமான் எனவே சீமானவர்கள் பேச்சை கேட்போம் ஈனங்கட்டு மானங்கட்டு வாழ்வதை விட்டுட்டு ஒவ்வொரு தமிழனும் சீமானாக வாழ்வோம் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்